ஐநூறு கிலோ குண்டு இஸ்ரேலுக்குள் இறக்கிய ஹிஸ்புல்லா, காசாவாக மாறிய இராணுவ தளம். ஐநூறு கிலோ வெடிமருந்துகளை சுமந்து சென்று தாக்கும் புர்கான் ராக்கெட்டுகள் மற்றும் தன்னைத்தானே அழித்து கொண்டு எதிரி இலக்குகளை தாக்கும் ஆளில்லா கமிகாசி விமானங்களை இஸ்ரேலுக்குள் ஏவி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது ஹிஸ்புல்லா. திங்கட்கிழமை ஒரே நாளில் எட்டு இலக்குகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல்கள் மிக தீவிரமானவை என இஸ்ரேல் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இஸ்ரேலின் பிரானிட் படைப்பிரிவை நோக்கி முன்னூறு முதல் ஐநூறு கிலோ வெடிமருந்துகளை சுமந்து சென்று தாக்கும் புர்கான் ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா வீசியது. இதனால் அந்த படைப்பிரிவு தளம் முற்றிலும் அழிந்து போய் பார்ப்பதற்கு காசா நகரம் போல் காட்சியளித்தது. இங்குதான் இஸ்ரேலின் தொன்னூற்று ஓராவது டிவிஷன் படைப்பிரிவு கமாண்ட் சென்டர் செயல்பட்டு வருகிறது. அடுத்ததாக மற்றுமொரு முக்கிய தாக்குதல் பற்றி ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் வீரர்கள் குழுமியிருந்த கிரியாட் ஷமோனா பகுதி மீது மூன்று காமிகாசி ட்ரோன்கள் மற்றும் பீரங்கிகள் மூலம் இரண்டு முறை தாக்குதல் நடத்தியதாகவும் இலக்குகள் சரியாக குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இதேபோல் பீரங்கி மூலம் இஸ்ரேலின் அல் தயராஹ் இராணுவ தளம் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் ஹடாப் யாரவுன் பகுதியில் உள்ள இஸ்ரேல் காலாட்படைகள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேல் வீரர்கள் குழுமியிருந்த டைஹாட் ட்ரையாங்கிள் பகுதியில் தாக்குதல் நடத்தியதாகவும் ஹிஸ்புல்லா கூறியுள்ளது.